வணக்கம், இது உங்கள் Kala Amma Kitchen. இன்றைக்கி வந்து ஒரு அத்திக்காய் வறுவல் பண்ண போகிறேன். எங்கள் வீட்டுக்கு ரசம் வச்சு அத்திக்காய் வறுவல் எங்கள் வீட்டில் இன்றைக்கி. இங்கே பாருங்கள், அத்திக்காய் வாங்கினேன். இது மாதிரி ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். இப்படி போட்டு வச்சுட்டு இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது, பிளட்டு ஏறும், பிளட்டு அளவு ஏறும், ரத்த சோகையெல்லாம் நல்லாயிடும். இது ரொம்ப அத்திக்காய் நிறைய வாரத்தில் 2 நாள் சேர்த்துங்க. பாருங்க, எண்ணெய் சட்டி போட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். இப்போ ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். வறுவல் தான், அத்திக்காய் வறுவல். இப்போ எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, இது நல்லா வெடிக்கட்டும். ரெண்டும் கடுகும் இதுவும். கடுகு நல்லா வெடிச்சிட்டு இந்த ஒரு செவந்து வந்துட்டு இப்போ ஒரு 10 பல்லு பூண்டை தட்டி வச்சுருக்கேன் தோலோட. இதோட ஒரு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 2. இதில் ஒரு தக்காளி, ஒரு பாதி தக்காளி, பெரிய தக்காளியை பாதி தக்காளி.
வாசம் கம கமங்குத, என்ன செய்கிறீங்க?
அத்திக்காய் வறுவல் உங்களுக்கு தான் அன்றைக்கி ரசம் வச்சு அத்திக்காய் வறுவல்.
வாசம் அடித்ததை பார்த்து தான் எழும்பி வந்தேன்.
இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கேன், போட்டுக்கிறேன். வந்துடும். இப்போ தனி மிளகாத்தூள் கலருக்காக ஒரு அரை ஸ்பூன், இது குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூன். இப்போ இந்த அத்திக்காயை அரிஞ்சு கழுவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை வந்து இதில் போட்டுக்கிறோம். நல்லா பார்த்து அரியணும், பூச்சி இருக்கும், அது அரியையில் பார்த்து அரியணும். உங்களுக்கு காரம் வேணால் இன்னும் கொஞ்சம் போட்டுங்க மிளகாத்தூள். இது காரம் நான் போதும்னு போட்டிருக்கேன். இப்போ இதில் அது ஒரு முழுகிற வரைக்கும் வேகணும்ல, அதனால் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அது ருசிக்கேற்ப உப்பு.
இப்போ மூடி வச்சுருவோம். இதை வெந்தோடனே காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, எப்படி சூப்பராக வெந்திருக்கு பாருங்க. நான் தண்ணியெல்லாம் இன்னும் நல்லா இஞ்சணும், நல்லா வறுவலாக வந்துடும். இப்போ எவ்வளோ காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா வாசனை ஒரே மூக்கை தொலைக்குது, அப்படி இருக்குது வாசனை. சரிங்க, காய் இன்னும் வேகலை, இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ நான் வெந்தோன்னே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அடுத்தது நான் தண்ணி சுண்டி எண்ணெய் எல்லாம் இன்னும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இன்னும் தண்ணி நல்லா சுண்டுட்டு வேகட்டும். இந்த பாருங்க, எப்படி சூப்பராக அத்திக்காய் வறுவல் வந்துட்டு பாருங்க. இப்போ இன்னும் ஒரு 2 ஸ்பூன் இதில் எண்ணெய் ஊற்றுறோம். கடலை மாவு வந்து கடலை மாவோ அரிசி மாவோ எது இருந்தாலும் ஒரு 2 ஸ்பூன் போட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பாருங்க, எடுக்க போகிறேன், ஃபுல்லாக வந்துருச்சு, ரெடி ஆகிட்டு. அத்திக்காய் வறுவல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ரசம், சாம்பார், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ஒரு உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. அத்திப்பழம் சாப்பிட்றதுக்கு பதில் இது அத்திக்காய்.